ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி அளவில் மதுரை பகுதியில் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் சுமார் இருநூற்று அறுபது நபர்களுக்கும் மற்றும் கோவையில் சுமார் நூற்று அறுபத்தெட்டு நபர்களுக்கும் மற்றும் விருதுநகர் பகுதியில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் நூறு நபர்களுக்கும் மொத்தம் இன்று ஆயிரத்து நூற்று இருபத்தெட்டு நபர்களுக்கும் மற்றும் அருட்கஞ்சி நூறு நபர்களுக்கும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு குவைத் ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு மோகன் கென்னடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு. நன்றி, வணக்கம்.